DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் அருளுகின்ற பல ஆலயங்களை நம்ம தொடர்ந்து தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமான் எங்கெல்லாம் குடிகொண்டிருக்கிறான் அப்படின்னா எல்லா இடத்துலையும் நீக்கமர குடிகொண்டிருக்கிறான். அதில் மலைகள் அப்படிங்கிறது முக்கிய, முருகனுக்கு ரொம்ப முக்கியமானது. அதாவது குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சொல்கிற மாதிரி மலை எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் முருகப்பெருமான் அருளுகின்றான். ஈரோடு மாவட்டம் அப்படின்னு இருக்கு. பக்கத்தில் ஈரோடு மாவட்டத்தில் கோபிச்செட்டிப்பாளையம்னு ஒன்று இருக்குது. இந்த கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் ரெண்டு மலை, இந்த ரெண்டு மலையிலையும் முருகப்பெருமான் குடிகொண்டிருக்கிறான். ஒன்று பச்சை மலை, இன்னொன்று பவளமலை. நவரத்னங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? நவரத்னங்கள் கோமேதகம், வைடூரியம், வைரம். அதில் பச்சைன்னா மரகதம், பவளம், மாணிக்கம் எல்லாமே இந்த நவரத்னத்தில் சொல்லுவோம். அந்த நவரத்னங்கள் பேரை கொண்டு பச்சை மலை, பவளமலை ரெண்டு மலை கோபிச்செட்டிப்பாளையத்துலேருந்து ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குள்ளேயே இருக்குது. பச்சை மலை, பவளமலை. இதில் பார்த்திங்க அப்படின்னா குற்றால குறவஞ்சி அப்படிங்கிற ஒரு ஒரு இதில் இந்த குறவன் குரத்தி தொடர்பான ஒரு இதில் நூலில் திரிகூட ராசப்ப கவிராயர் சொல்லுவார். அதில் எழுதியிருப்பார், பச்சைமலை பவளமலை எங்களது நாடு அப்படின்னு வரும். அது அந்த பச்சைமலை பவளமலை இதுவான்னு தெரில, ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பச்சைமலை பவளமலை. இந்த பச்சை அப்படிங்கிறது மரகதத்தை குறிக்கக்கூடியது. இந்த பச்சை மலைக்கு பேர் மரகதாச்சலம் அப்படின்னு ஒரு பேர் இருக்குது. இங்கே நீங்கள் மருதமலையில் பார்த்தீங்கன்னா அது மருதாச்சலம், மருதாச்சலமூர்த்தி. இங்கே மரகதாச்சலம், மரகதாமூர்த்தி, மரகதமூர்த்தின்னு பேர் இங்கே இருக்கிற ஈஸ்வரனுக்கு. இங்கே இருக்கிற அம்பாளுக்கு மரகதவல்லி, மரகதாம்பாள்னு பேர். இங்கே ஒரு பெருமாள் இருக்கார் இதே ஆலயத்தில், மரகத வெங்கடேச பெருமாள்னு பேர். பச்சைமலை. இங்கே முருகன் தான் விசேஷம். இங்கே எப்படி முருகன் விசேஷம் அப்படின்னா, துர்வாச முனிவர், நம்ம புராண காலத்தில் அவரை கேள்விப்பட்டிருக்கோம். அந்த துர்வாச முனிவர் கொங்கு மண்டலத்தில் ஒரு யாத்திரையை வந்துட்டுருக்கார். பெரிய சிவபக்தர். இங்கே குன்னத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் வந்துட்டு அந்த ஊரில் இருந்துட்டு சிவபூஜை செய்யறதுக்கு ஒரு இடத்த தேடுறார். எங்கே இருக்கலாம் அப்படின்னு தேடுறார். பூஜை இருக்கணும்னா ஒரு இடம், அந்த இடம் சாநித்தியமாக இருக்கணும், அந்த இடத்துல எல்லா வசதிகளும் இருக்கணும். எல்லா இடத்துலையும் பூஜை பண்ண முடியாது. அந்த இடத்துல அவர் யோசிக்கிறப்ப அவருடைய ஞான திருஷ்டியில் பக்கத்தில் இருக்கிற முடச்சூர் அப்படிங்கிற ஊர், அங்கே தவம் இருக்கலாம் அப்படின்னு அவருக்கு தெரியுது. அந்த இடத்துக்கு வந்துட்டு அந்த இடத்துக்கு வர அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்தின் அடியில் ஒரு பாம்பு புற்று காணப்படுகிறது. இந்த இடத்துல நம்ம தவம் செய்யலாம், இந்த இடத்துல சிவபூஜை பண்ணலாம் அப்படின்னு துர்வாசர் தீர்மானிக்கிறார். ஒரு பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த இடம் சுத்தமாக இருக்கணும், அந்த இடம் பவித்திரமாக இருக்கணும். அந்த இடத்த சுத்தம் பண்ணலான்னு நினைக்கிற, சுத்தம் பண்ணுறதுக்கு என்ன வேணும்? குப்பையெல்லாம் எடுக்கணும், தண்ணீர் ஊற்றி கழுவணும். இவர் என்ன பண்ணுறார்? வருண பகவானை பிரார்த்தனை பண்ணுறார். வருண பகவானே இந்த இடத்த சுத்தம் பண்ணி கொடு அப்படிங்கிறார். மழை பெய்யணும், மழை பெஞ்சால் அந்த இடம் சுத்தமாயிடும். அவர் பிரார்த்தனை பண்ணோன்னே மழை பெய்யறது, அந்த இடம் சுத்தமாகறது, அந்த இடத்துல சிவபூஜை பண்ணுறார். அந்த சிவபூஜை பண்ணுறப்ப அவருக்கு திடீர்னு முருகப்பெருமான் ஞாபகத்துக்கு வர்றார். இப்போ ஏதோ ஒரு காரியத்தில் நம்ம இருக்கிற போது நமக்கு திடீர்னு ஏதோ ஒரு நினப்பு ஒன்று வரும். அது மாதிரி இந்த சிவபூஜையில் இருக்கிறப்ப முருகனுடைய நினைவு அவருக்கு வருது. நல்ல நினைவு எப்போ வந்தாலும் பிரச்சனை இல்லை. நம்ம எந்த காரியத்தில் இருக்கிற போதும் ஒரு சுவாமியோட நினப்பு, நல்ல காரியம் செய்யணுங்கிற ஒரு எண்ணம் வர்றதெல்லாம் தப்பே இல்லை. அதெல்லாம் ஒரு நல்ல விஷயங்கள். அதெல்லாம் துர்வாசர் பெரிய முனிவர், அவருக்கு சிவபூஜை பண்ணுறப்ப முருகனோட நினப்பு வருது. முருகனோட நினப்பு வந்த உடனே அவர் என்ன பண்ணுறார்? முருகனை தியானிக்கிறார். முருகன் அவருக்கு முன்னால் தோன்றுகிறார். அப்போ முருகன் சொல்கிறான், நான் அந்த பக்கத்தில் மலையில் இருக்கேன். என்ன மலை? அதுதான் பச்சை மலை, மரகதாச்சலம்னு சொன்ன பார்த்தீங்களா? அந்த மலையில் நான் இருக்கேன். அந்த மலையில் எனது திருவடிவத்தை, எது? ஞான தண்டாயுதபாணி, அந்த திருக்கோலத்தில் அவருக்கு காட்சி கொடுக்கிறான். தண்டாயுதபாணி அப்படின்னாலே ஞானத்தை கொடுக்கக்கூடியவர், ஞானத்தை கொடுக்கக்கூடியவர். கோவனாண்டி, ஆண்டின்னு தான் சொல்லுவோம். அவர் சொல்கிற, அந்த முருகப்பெருமான் சொல்கிற, நான் பக்கத்தில் இந்த பச்சை மலையில் இருக்கேன், உனக்கு நான் இப்படி எப்படி காட்சி கொடுக்குறேனோ அதே காட்சியில் அந்த இடத்துல நீ ஒரு விக்கிரகத்தை அமைச்சு வழிபாட்ட ஆரம்பி அப்படிங்கிறார். அந்த துர்வாசர் தான் இந்த மலைக்கு வந்து தனக்கு முருகப்பெருமான் எப்படி காட்சி கொடுத்தாரோ அந்த திருக்கோலத்தில் முருகப்பெருமானுக்கு இங்கே ஒரு திருவடிவத்தை வடித்து இங்கே ஆலயத்தை அமைக்கிறார்.
இந்த ஆலயத்தில் முருகனை எங்கே நோக்கி பிரதிஷ்டை பண்ணுறார்? மேற்கு நோக்கி பிரதிஷ்டை பண்ணுறார். பழனியில் முருகன் எந்த திசையை பார்த்து அருளுகிறார்? மேற்கு திசையை பார்த்து அருளுகிறார். ஒரு மேற்கு திசை பார்த்து முருகப்பெருமான இந்த இடத்துல ஒரு சந்நிதி அமைச்சு வழிபாடுகளை துவங்குகிறார். துர்வாசர் காலம். அதாவது பழங்காலத்தில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மூவாயிரம் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலோட வருஷமும் மூவாயிரம் வருஷத்துக்கு மேலே பச்சைமலை நம்ம பார்க்குறோமே, இந்த ஆலயம்லாம் மூவாயிரம் வருஷத்துக்கு முந்தின கோவில். அப்போல்லாம் ஒரு கோவில் அப்படின்னா பிற்காலத்தில் பக்தர்களால் கவனிக்கப்படாமல் இருத்தல் அப்படிங்கிறது ஒன்று, அதிக பக்தர்கள் வராமல் இருக்கிறது. இன்னொரு காரணம் அந்நியர்களுடைய போர் தொந்தரவுகள். அந்நியர்கள் வந்து நம்ம ஆலயத்தை சிதைக்கிறது, நம்ம ஆலயத்தை சூறையாடுவது, இதெல்லாம் நிறைய நடந்திருக்கு. அது போன்ற பல காரணங்களால் வழிபாடுகள்லாம் இல்லாமல் போயிருக்கு. அதுபோல் துர்வாசர் பிரதிஷ்டை செய்த இந்த ஆலயமும் ஒரு காலகட்டத்தில் வழிபாடு இல்லாமல் போயிற்று. அந்த சமயத்தில் தான், இந்த வழிபாடுகள் இல்லாமல் இருக்கிற சமயத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய ஒரு பக்தருடைய ஒரு பக்தர் என்ன பண்ணுறார், இந்த மலைக்கு எதேச்சியாக வர்றார். இந்த பச்சை மலைக்கு எதேச்சியாக வர்றார். வருகிற போது முருகப்பெருமான் அவருக்கு அசரீரியாக ஒரு வாக்கு சொல்கிறான். நான் இந்த இடத்துல இருக்கேன், எனக்கு வழிபாடுகள் ஒரு காலத்தில் இருந்தது, தற்போது வழிபாடுகள் இல்லாமல் காணப்படுகிறது, நீ தான் வழிபாட்டெல்லாம் ஆரம்பித்து வைக்கணும், இந்த ஆலயத்திற்கு திருப்பணி பண்ணணும் அப்படின்னு குறிப்புகள் சொல்கிற. சொன்ன உடனே அவர் என்ன பண்ணுறார், இந்த பக்தர் உடனே ஆலயத்திற்கு உண்டான திருப்பணிகளை பண்ணி அங்கே இருக்கிற ஊரில் இருக்கிற அத்தனை அன்பர்களிடமும் தகவலை சொல்லி அவர்கள் அத்தனை பேருடைய உழைப்பால் முயற்சியால் இந்த பச்சைமலை ஆலயத்தை மீண்டும் வழிபாட்டுக்கு கொண்டு வருகிறார்கள். இந்த ஆலயத்தை பார்த்திங்கன்னா நூற்றி எண்பது படிகள் தான், ஒரு பெரிய அளவுக்கு இதெல்லாம் கிடையாது. சாலை வசதியும் உண்டு, இந்த ஆலயத்தில் சாலை வசதி உண்டு. முருகப்பெருமானுக்கு நடக்கின்ற உற்சவங்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் வெகு சிறப்பாக நடக்கிறது. இந்த உற்சவங்களில் பார்த்திங்கன்னா பங்குனி உத்தர உற்சவம் ரொம்ப சிறப்பானது. முருகப்பெருமானுக்கு எல்லா ஆலயங்களையும் பங்குனி உத்தரம் சிறப்பான உற்சவம். அந்த உற்சவ காலத்தில் இந்த ஆலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா திருச்செந்தூரில் ஒரு வைபவம் சிவப்பு சாத்தி அப்படின்னு ஒன்று நடக்கும் திருச்செந்தூரில், ரொம்ப சிறப்பான வைபவம். அதே போல் இந்த ஆலயத்திலையும் இந்த முருகப்பெருமானுக்கு சிவப்பு சாத்தி உற்சவம் நடக்கிறது. அதில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் நடராஜராகவும் நமக்கு தரிசனம் தருவார். இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். அருணகிரிநாதருக்கு திருச்செந்தூரில் முருகப்பெருமான் சிவனாகவும் காட்சி கொடுத்த காரணத்தினால இந்த வைபவமானது நடக்கிறது. சிவப்பு சாத்தி அப்படின்னு நான் சொன்னேன். அதே போல் இந்த ஆலயத்திலையும் அந்த வைபவம் வெகு சிறப்பாக நடக்கிறது. சிவப்பு சாத்தி, அதன் பிறகு வெள்ளை சாத்தி, அன்னைக்கு ராத்திரி, அடுத்த நாள் பச்சை சாத்தி, எல்லாமே நடக்கிறது இந்த ஆலயத்தில். இந்த கோவிலில் பார்த்தீங்கன்னா பச்சை மலைன்னு சொன்னேன். பச்சைன்னு நம்ம என்னன்னு பார்த்தோம், மரகதம்னு பார்த்தோம். இந்த பச்சைக்கு இன்னொரு அர்த்தம் என்ன அப்படின்னா, நம்ம சொல்லுவோம் இல்லையா, பச்சை பசேல்னு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா. பச்சை பசேல்ன்றது என்ன? ஒரு பசுமை, ஒரு குளிர்ச்சியை குறிக்கக்கூடிய சொல் பச்சை பசேல்னு இருக்கின்றது. நம்ம பச்சை மலை அப்படின்னா நமக்கு அப்படியும் தோணலாம். மரகதம்ங்கிறது ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம், ஓ இந்த மலை ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் போல இருக்குது, இந்த மலையில் மரங்கள்லாம் அதிகம் இருக்கும் போல இருக்குது, இந்த மலை குளிர்ச்சியாக அப்படிலாம் நம்ம நினைக்கலாம் இல்லையா. அந்த அளவுக்கு கிடையாதான். இங்கே கல் தான் ஜாஸ்தி, இங்கே கல் பாறைகள் தான் அதிகம். ஆரம்ப நாட்களில் பார்த்தாலே இந்த மலைக்கு வந்து தண்ணீர்னு வச்சுங்களேன், அபிஷேகத்துக்கு தண்ணீர் ஏதானு ஒன்றுன்னா கீழேந்து தான் எடுத்துகிட்டு வருவாங்களாம். கீழே தான் எல்லாம் கொண்டு வரணும். முருகப்பெருமானுக்கு எல்லாமே கீழே தான் கொண்டு வரணும். ஒரு மலையில் தண்ணீருக்கான ஒரு சோர்ஸ் இருக்கிறது அப்படிங்கிறது பெரும்பாலும் அபூர்வம். அது மீறி இருக்குன்னா அது இயற்கையினுடைய அற்புதம், தெய்வத்தினுடைய கருணை, இதெல்லாம் சேர்ந்து தான் அப்படி அமையும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே தண்ணி கீழே தான் கொண்டு வரணும், மேலே தண்ணி கிடையாது. ஒரு காலகட்டத்தில் கீழே இருக்கிற பச்சை மலை, அதாவது கோபிச்செட்டியில் கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே தான் பச்சை மலைன்னு சொன்ன பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற நீர்நிலைகள்லாம் வற்றி போச்சு எல்லாமே. கிணத்துல ஜலம் இல்லை, குளத்துல நீர் இல்லை, எங்கேயுமே தண்ணீர் கிடையாது. தண்ணி இல்லைன்னா சுவாமிக்கு எப்படி அபிஷேகம் பண்ண முடியும்? பகவானுக்கு வைபவங்கள் எப்படி நடக்கும்? எல்லாம் பக்தர்கள்லாம் யோசிக்கிறாங்க, ரொம்ப தவிச்சு போகிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்களாம், எப்படியான தண்ணீர் வேணுமே, நம்ம மலைக்கு மேலேயே ஏதான ஒரு ஆழ்துளை போடலாமோ, ஒரு போர் போடலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்களாம். தண்ணீர் எடுக்கிறதுக்கு போடுவோம் இல்லையா, அது போடலாமான்னு எல்லாம் யோசிக்கிறாங்க. அப்போ ஒரு அன்பர் சொல்கிறார், ஏன்பா மலைக்கு கீழே தண்ணி இல்லை, எல்லாம் வத்தி போச்சு, மலைக்கு மேலே எப்படி தண்ணி கிடைக்கும் அப்படின்னு கேட்கிற. நியாயம் தானே? மலைக்கு கீழே தண்ணி கிடைக்கல, நிலத்தடி மட்டத்திலே த தண்ணீர் கிடைக்கலன்னா எப்படி மேலே தண்ணி கிடைக்கும்? நமக்கெல்லாம் அந்த சந்தேகம் வருது, நியாயமான சந்தேகம் தானே, அது பல பேருக்கு வருகிறது. ஆனாலும் என்ன பண்ணுறாங்களாம், இவங்க அத்தனை பேருமே முருகப்பெருமானிடம் பிரார்த்தனை வைத்து அந்த முருகப்பெருமானை வணங்கி, முருகா உன்னோட அபிஷேகத்திற்கு, உன்னோட தேவைகளுக்கு, இந்த ஆலயத்தினுடைய பயன்பாட்டிற்கு இங்கே இடத்துல நம்ம போட போகிறோம், இங்கே தண்ணி இதுக்காக ஆழ்துளை போட போகிறோம், தண்ணி கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி போடுறாங்களாம். கொஞ்சம் தூரம் தான் போட்டிருப்பாங்களாம். கொஞ்சம் தூரம் போட்ட உடனே தண்ணீர் பீற்றெடுத்து வருகிறதாம்.
இந்த எங்கே இருக்குன்னா இந்த இடம் முருகனுக்கு நேர்கீழ இந்த இடத்துல ஜலம் அங்கே தான் பீரிட்டு எழும்பியதான். அந்த நீர் தான் இன்றைக்கு இந்த பச்சைமலை ஆலயத்தில் ஞான தண்டாயுதபாணி என்று சொல்லப்படக்கூடிய அந்த தெய்வத்திற்கு அபிஷேகத்திற்கு அந்த நீர் மட்டும்தான் பயன்படுத்தப்படுகிறது. ஊருக்கே தண்ணி இல்லை, ஊர்லே தண்ணீர் பஞ்சம், கீழே எங்கேயுமே தண்ணி கிடையாது. தண்ணி கிடைக்குமான்னு சந்தேகப்பட்டு போட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா தண்ணி இங்கே வந்துடுச்சு. இதை வச்சு தான் பச்சை மலை அப்படிங்கிற பேர் சொல்கிறாங்க. தண்ணீருங்கிறது தண்ணீர் கிடைச்சாலே என்ன, வயல்கள் நன்றாக விளையும், பச்சை பசேல்னு இருக்கும். அதனால் இந்த நீர் ஆதாரத்தை கொண்டும் அந்த நாளில் இந்த மலையானது பச்சை மலை என்று அழைக்கப்பட்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். பச்சை மலைங்கிறதுக்கு மரகதாச்சலம்னு பேர் இருக்குது. இறைவனுக்கு மரகதமூர்த்தி மரகதவல்லின்னு பேர் இருக்குது. இந்த பச்சை மலையில் இந்த ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆகப்பட்டவர் எப்படி அருளுகிறார் அப்படின்னா ஒரு ஞானவானாக நமக்கு அருளுகிறார். அப்பேற்பட்ட அற்புதமான திருத்தலம் இந்த பச்சைமலை. நம்ம என்ன சொன்னோம்? பச்சைமலை பவளமலை எங்களது நாடுன்னு பார்த்தோம். இன்னைக்கு பச்சைமலையை பார்த்தோம். நாளைய நிகழ்வில் பவளமலையை தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.